ஏழு பிரசவத்தில் எப்போ பிள்ளை பிறக்கிறது, அது ஒரு குழந்தை ஆகிறது, அந்த புள்ள வந்து என்னை குத்துறதுன்னு அஞ்சு ஆகுறது.
அதானே.
அடே கிறுக்கனே, பிறந்தாச்சு வந்தாச்சு, உங்கள் இருவரையும் அழிக்கப் போகிறார்கள்.
யாரா வந்திருக்கிறது சொல்றா?
வாடா போய் அடி.
டேய் இங்க வாரியாடா, வாயில வச்சுட்டு பண்ணிக்கிறீங்க.
பாண்டிங்க பாண்டிங்க அழிச்சிட்டாப்லையா பாண்டி?
வா ராமா ராமா.
அதே நம்ம அழகர்கள்
ஏய் வாடா இங்க.
டேய் வாடா.
அதே வேகத்துல அப்படியே போய் பூக்குழியில இறங்குடா மாப்பிள.
டேய்
ரம்பா
நாலு மணிக்கு போய் வைக்கிறேன்னு சொன்னீங்களடா.
போடு
உட்காந்து சத்தி உட்காந்து என்ன அடிச்ச மாதிரி இருக்க. செட்டுக்காரன் கூட போடுற பாப்பா உட்காந்து
போடு.
சப்பு சப்புன்னு அடிக்கிறாங்க.
டேய் நான் யாரடா? நான் யார்?
யாரு
யாரா நானு?
எசமான்னு சொல்றா. டேய் எசமான்னு சொல்ற.
இருங்க போறாங்க. ஒண்ணும் முடியலடா, ஒண்ணும் முடியல, பேத்துறாங்கடா.
எசமான்னு சொன்னா அடி கம்மியாயிரும் பாத்துக்க. கும்பிடு கும்பிடு.
நான் யாரா?
எசமா
நீ யாருன்னு சொல்லு.
யாருன்னு
நான் யாரு கேட்டியா? நீ யாரு கேட்டியா?
நான் யாரா?
நீயா? நீ பொம்பளை குட்டி ஒரு புரோக்கர் தானே?
போடுங்க.
என்ன சொன்ன?
பொம்பளை புள்ள குட்டி ஒரு புரோக்கர்
டேய் கடவுள் கடவுள்டா
நான்டா.
நீ.
பொம்பளை.
நான் யாரடா?
நீ யாரு?
நீ என்னடா யார்?
யாரு பிரியா?
யாருன்னு கேக்குற? என்னடா யாருன்னு கேக்குற?
அவ்வளவுதான், கட்ட கரையேறிடுச்சு.
டேய்
என்ன அடி தாங்க.
ஐஸ் பண்ணிக்கிட்டு ஐஸ் பண்ணி சொல்லி வைங்கடா.
சாமி செத்து போயிட்டான்னு நினைக்கிறேன். ஆத்தாடி அடாடாடாடா. அவங்க
நல்ல ஆம்பளை என்ன இத்தனை போடு போட்டு நான் உட்காந்துட்டேன்.
டேய் சாமி என்னடா பேசுற? போடு சாமி.
அடே அடே கிறுக்கனே, என் தாயை அழைக்கிறேன்.
டேய்
எங்கள் இடத்தில் நீ அழியப் போகிறாய். அம்மா தாயே, அது சீக்கிரமாக ஓடி விடுவதாகே.
போடா போடா போடா.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி
துணையே மகமாயி தாயே எங்கள் தாயே கருமாரி.
கருமாரி, அன்னை உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமோ சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமோ சரணடைவோம்.
தாயே கருமாரி, தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணையே மகமாயி, தாயே கருமாரி.
எங்கள் சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா
சிங்கமுக வாகனத்தில்
சிங்காரமாரி
வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வம் அம்மா.
வந்து வரம் தந்திடுவார் எங்கள் கருமாரியம்மான்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
தேவி கருமாரி துணை நீயே மகமாயி, துணை நீயே மகமாயி.
அடே அரக்கரே, உனக்கு என்ன வேண்டும்?
இருந்த அரக்கனை கொல்றத பார்த்துட்டு போங்க.
டேய், நான் யாருன்னு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு என்ன வேண்டும்?
சீடம் கூட இப்படியாப்பட்ட ஒரு பொம்பளைய கூட்டியாந்து விடலை எனக்கு.
இருந்த அரக்கனை அழிக்கிறத பார்த்துட்டு போங்க. அப்பதான் மோச்சம்.
அழகான பொம்பளை, வட்ட முகம், வட்ட போட்டு, அதில் இரண்டு கண்கள், பணியார கரண்டிய உள்ளேயே வை.
டேய், நீ அழிய போகிறாய்.
உன் பணியார கரண்டி மாதிரி ஏகப்பட்ட கரண்டிய நான் பார்த்து
டேய், நான் யுத்தம் நடத்த போகின்றேன். என் யுத்தத்துக்கு வந்து வர்ற பார்க்கலாம்.
நான் யுத்தம் கேட்கல, உன்னிட்ட முத்தந்தான் கேட்கிறேன்.
வாடா பார்க்கலாம், வாடா.
தரமாட்டியா?
ஏய் வாடா, வாடா பார்க்கலாம்.
தரமாட்டியா? கருப்பு கரை சேல கட்டி கரையோர போற குட்டி, கரும்ப கிரும்ப கண்டா விட்டிடுமா, கண்ணாலே பார்த்தா மனம் கெட்டிடுமா.
கருத்த கர சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கருமா எறும்புகள்லாம் விட்டுடுமா விட்டுடுமா விட்டுடுமா. உன்னை கண்ணாலே பார்த்தா எனக்கு சத்தியமா.
இங்க
என்ன சாமி ஓரம் போ.
வாடா, என் யுத்தத்துக்கு வந்து வாடா பார்க்கலாம், வாடா பார்க்கலாம்.
யுத்தத்துக்கு வா, யுத்தத்துக்கு வா, யுத்தத்துக்கு வாங்குற.
டேய்
நான் உன்னைய கேட்கறது முத்தந்தேன் முத்தந்தேன் முத்தம்.
வாடா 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 பார்க்கலாம்.
முத்தம் கொடுக்க மாட்டியா? முத்தம் கொடுக்க மாட்டேன்.
டேய் வாடா,
வா.
உன்னைய சண்டையில ஜெயிச்சு உன்னைய கற்பழிச்சு மொத யுத்தம் தான் கேட்டேன்.
ஏய்
இப்ப எனக்குள்ள இறங்கிருச்சு மனசுல.
எது
சோழ கொல்லக்குள்ள என்ன சொக்க வச்சவள, அந்த வாழ தொப்புக்குள்ள என்ன வசிகம் செஞ்சவள, அப்படிய வளைச்சு போட்டவள.
நீ நான் வந்துக்கிட்டு அட தானா பேசிக்கிட்டு நீ சின்னவரே என்னை இழுத்து போட்டவரே. ஓரம் போ ஓரம் போ, ருக்குமணி வண்டி வருது.
அப்படியே வா,
என்
கட்டுப்பட்டா.
என்னடா எது செஞ்சாலும் இந்த பொம்பளைக்கு நோக்கமே வர மாட்டேங்குது.
நோக்க வர மாதிரி செய்ப்பா, நோக்க வர மாதிரி.
இவ சொல்றா யுத்தம் யுத்தம் யுத்தம்.
நீ வந்து வர்ற பார்க்கலாம்,
நடக்கட்டும் போர், நடக்கட்டும் யுத்தம்.
வாடா பார்க்கலாம். டேய்
சந்த நல்ல சமயபுரம் தாயே சமயபுரம் சாதித்தது கண்ணாபுரம் தாயே கண்ணாபுரம்.
மகனே பெரிய கருப்பு,
சாஞ்சாடு சமயபுரம் தாயே சமயபுரம் சாமத்தில கண்ணபுரம் ஆத்தா கண்ணபுரம்.
தாயே அம்மா தாயே
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, அரக்கனை அழித்து விட்டோம். இனிமேல் எந்த குறையும் இல்லை. உனக்கு என்ன வர வேண்டும் கேளு பார்க்கலாம்.
தாயே, தங்களுக்கு மூன்று வரங்கள் வேணும் தாயே.
என்ன வர வேண்டும்?
தாலி வரம் கேட்பவர்க்கு எங்கள் தாயாரே நீங்கள் தாலிவரம் கொடுக்க வேணும் எங்கள் தாயாரே.
தாலிவரம் கேட்பவர்க்கு எந்த மகனே தாலிவரம் தருகிறேன்டா எந்த மகனே.
குழந்தை வரம் கேட்பவர்க்கு எங்கள் தாயாரே நீங்கள் குழந்தை வரம் கொடுக்க வேணும் எங்கள் தாயாரே.
மலைவரம் கேட்பவர்க்கு எந்த மகனே நானு மலைவரம் தருகிறேன்டா எந்த மகனே.
கல்வி செல்வம் கேட்பவர்க்கு எங்கள் தாயாரே நீங்கள் கல்வி செல்வம் கொடுக்க வேணும் எங்கள் தாயாரே.
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, இந்த ஊர் மக்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நாடு செழித்து நல்ல மழை பெய்து ஊரு செழித்து உத்தமழை பெய்து இந்த ஊரில் நான் விண்ணுக்கும் மண்ணுக்கும் காட்சியளிப்பேன்.
அம்மா தாயே, படியாகட்டும் தாயே.
அப்படியே எல்லோரும் நன்றாக இருங்கள்.
மாரி என்றால் மழை என்ற பொருள். வருடம் ஒரு பொன்மாரியும் மாதம் ஒரு மும்மாரியும் பொழிந்து இந்த மக்களை சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டு வர வேண்டும் தாயே.
நான் அழைத்த நேரத்தில் ஓடோடி வர வேண்டும். மகனே பெரிய கருப்பு, நீ கொல்லிமலை சென்று வா.
அப்படியாகட்டும் தாயே. அம்மா அப்படியாகட்டும் தாயே.
மகனே சின்ன கருப்பு, நீ அழகர்மலை சென்று வா. நான் அழைத்த நேரத்தில் ஓடோடி வர வேண்டும்.
அப்படியாகட்டும் தாயே.
வருவீர்களா?
ஆகட்டும் தாயே.
மகமாயி சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
கொள்ளிடத்தின் கரைமேலே உள் கோவில் குங்குமமே மங்கையர்க்கு காவல், குங்குமமே மங்கையர்க்கு காவல்.
கரை மீதே கோவில் குங்குமத்தான் மங்கையர் குங்குமத்தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுர தாயே
உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
கண்கொடுக்கும் கண்ணபுர தேவி அருள் தருவாளை இமயமலை செல்வி. அருள் தருவாளை இமயமலை செல்வி. மூவிலையா கை கொண்ட காளி மகை முடிக்க வந்த எங்கள் முத்து மாரி. மகம்
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
வெப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு அதை நினைவேற்கனி அமைத்த கூடு.
வேப்பமரம் கொடுக்கும் வீடு, அது
வெப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு அதை நினைவேற்கனி அமைத்த கூடு. திருநீரே அம்மாவும் மறந்து அதை அணிந்தால நோய் போகும் மறந்து.
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
கொள்ளிடத்தின் கரை மீதே உன் கோவில் தருங்குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல். தரும்
குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல்.
மகமாயி சமயபுரத்தாயே உன் மகனுக்கு எல்லாமும் நீயே. நன்றி நன்றி நன்றி.
இதுவரையில் எங்களது நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்கள், சுற்று வட்டார நாடகக்கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் எங்களது அருமை அண்ணா ஆல்ரவுண்ட் மாஸ்டர் சக்திவேல் அவர்களின் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்று கலந்திட்ட வணக்கம் வணக்கம் வணக்கம். பல இங்கு சிறந்த முறையில் வீடியோ ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய வைகை மீடியா அண்ணா அவர்களுக்கு எங்களது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. இங்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விஜயகுமார் ரேடியோஸ் திருப்புவனம் அண்ணா அவர்களுக்கு எங்களது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்திட்ட வணக்கம் வணக்கம் வணக்கம். பல
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், யானை தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பெருக வேணும், ஊத்து பெருக வேணும், யானை தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை உங்க வேணும்.
பகவானே நாமமுடனே பாதாள ரூபமுடனே நித்யாம ரூபமுடனே நித்ய ஜெயமங்களோ கார்த்திகே சரணக்காணி ஆராத ரூபமுடனே நித்யான ரூபமுடனே நித்ய ஜெயமங்களோ. பிடி சங்கரா சுவாமிகள் நாமம் வாழ்க வாழ்க.